இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது இயேசுவின் தாத்தா பாட்டியான மரியாவின் தாயும் தந்தையுமான சுவக்கின் அன்னம்மாளை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த சுவக்கினும் அன்னம்மாளும் தங்கள் வாழ்வில் ஆண்டவருக்கு பணிந்து தங்களுடைய வாழ்வில் வருகிற எல்லா விதமான துன்ப துயரங்களையும் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்தவர்களாய் தங்கள் வாழ்வை அமைத்து கொண்டார்கள். நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமையால் பலரின் ஏச்சு பேச்சுக்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் கடவுள் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுளால் எல்லாம் முடியும் என்ற மனநிலையோடு கடவுள் தங்களுக்கு குழந்தை செல்வத்தை தருவார் என காத்திருந்தார்கள். கடவுளும் அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து வழி நடத்தினார். கடவுள் கொடுத்த குழந்தையை கடவுளுக்குரிய நெறியில் நல்முறையில் வழி நடத்தக்கூடிய பெற்றோர்களாய் சுவக்கினும் அன்னம்மாளும் திகழ்ந்தார்கள். இவர்களை நினைவு கூறுகின்ற இந்த நன்னாளில் நீங்களும் நானும் நமது வாழ்வில் நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணி பொறுப்புகளை எவ்வாறு செய்கிறோம் என்பது குறித்து சிந்திக்கவும், கடவுள் கொடுத்த குழந்தை செல்வங்களை நல்வழிப்படுத்துவதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க கடவுளிடத்தில் அருள் வேண்டியவர்களாய் இன்றைய நாளில் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.